ஆனால் இன்னைக்கு அன்பு கேங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டை தான் பாடுவாங்க நினச்சேன். நம்மளை யாரு பிரிச்சா குறுக்க கோடு கிழிச்சா ரெண்டானே அது ஒன்னாச்சு, ரெண்டானே அது ஒன்னாச்சு அப்படின்ற மாதிரி ஆ ஒரு பாடல் பாட தான் செய்வாங்க. ஏன்னா அவ்வளோ வந்து ஒட்டி பிரிஞ்சு உறவாடிட்டு இருந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா துர்கா பூஜை நடத்தியிருக்காப்புல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதில் கனிக்கு மட்டும்தான் ரோஸ்ட் கம்மி, மிச்சம் எல்லா அன்பு கேங்கையும் உரிச்சிருக்கான் மனுஷன் அப்படிங்கிறது தான். ஸோ விஜய் சேதுபதி அவர்களுடைய ருத்ர தாண்டவம் அப்படிங்கிறது தான். சரி, இது நமக்கு கிடைச்சது அரங்கில் நேரில் பார்த்தவங்க சொன்னது. ஆனால் இதில் இன்னொரு வெர்ஷனும் இருக்கு. விஜய் டிவி என்ன போடுறது அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கக்கூடிய தகுதியும் திறமையும் அவங்களுக்கு தான் இருக்குது. அப்படின்றதுனால நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இதெல்லாம் எபிசோடில் வருமா இல்லையான்ட்டு. ஸோ ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு மக்களே. ஒன்று ஒன்றா நான் உங்ககிட்ட வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க. இந்த ரெண்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் வீடியோ சும்மா கிருட்டு கிருட்டுன்னு போவோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு அடிக்கிற அடியில் கனி கேங் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று திண்டுக்கல் பக்கம், இன்னொன்று தூத்துக்குடி பக்கம் ஓடுன்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பையன் வந்து செஞ்சிருக்காப்புல விஜய் சேதுபதி அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ மொதல் இன்னைக்கு எபிசோடில் சாட்டர்டே முடிஞ்சு சண்டேவும் வந்துடும், இன்னும் ஒரு டூ ஹவர்ஸ்க்குள்ளே வந்துடும் நினைக்கிறேன், எயிட் ஓ கிளாக் வந்துடும். ஸோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், அது வந்து நாளைக்கு பார்த்துக்கலாம். இன்னைக்கு பேசணும், இன்னைக்கு பேசுவோம். ஏன்னா இன்னைக்கு அவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. மொதல் வந்து சண்டே எபிசோடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சாட்டர்டே எபிசோட்லேயே கலையரசனை தூக்கிட்டாங்க. கலையரசனை வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ்ட் பண்ணியிருக்காரு. அதாவது ரோஸ்ட்னா ரோஸ்ட் கிடையாதுங்க, வறுத்துலாம் எடுக்கலை. ஒரு சில பேருக்கு ரோஸ்ட்டு, ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு வார்னிங் மாதிரி. கலைக்கு வந்து ஒரு வார்னிங் கொடுக்கப்பட்டிருக்கு, பீப் வேர்ட்ஸ் பேசக்கூடாது அப்படின்ட்டு. இனிமேல் என்ன நீ கொடுத்தா என்ன கொடுக்கலன்னா என்ன, நான் தான் வெளியே போகிறேன், என்ன எதுக்கு ஏன்ட்ட போய் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி நம்ம கலையரசன் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு போயிடுவான்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் எலிமினேட் ஆயிட்டார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ துண்டு பீடி அப்படின்னு சொல்லி நம்மளால் செல்லமாக அழைக்கப்பட்ட துண்டு பீடி அவர்கள் இந்நேரம் இந்த ரிவ்யூ வீடியோவை பார்த்து கொண்டிருப்பார் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அந்த அளவுக்கு இதில் வந்து ஒரு மண்ணும் மண்ணில். ஆனால் உள்ளே போகும்போது மட்டும் என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லிட்டு போனான். King of kingdom of arts அதுலேருந்து வந்துச்சு, கலையரசன் தான் பேசிகிட்டு இருந்தான். அதை வந்து என்ன, நான் எல்லாத்தையும் எடுத்துட்டேன், சைக்காலஜி எடுத்துட்டேன், அதை எடுத்துட்டேன், இதை எடுத்துட்டேன்னா இவ்வளோ எடுத்த மூதேவி, டெஸ்ட் எடுத்த மூதேவி உள்ளே போய் ஒன்றுமே பண்ணாமல் திரும்பி வந்தானா மூதேவி அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும் போல். ஸோ அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. ஸோ கலைக்கு வந்து சின்ன ரோஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். கனியக்காவுக்கு என்ன ரோஸ்ட்னு பார்த்தீங்கன்னா, இந்த செலக்டிவாக கேட்குறாங்கல்ல, செலக்டிவ் நியாயஸ்தன் அப்படின்னு சொல்லுவோம். திடீர்னு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சட்ட இஷ்யூவில் வந்து அதெல்லாம் த தப்புன்றுவாங்க. அப்புறம் உள்ளே போனால் அவன் வந்து பார்த்தீங்கன்னா சட்டை இல்லாமல் இருப்பான் சபரி, அப்போ கேட்க மாட்டாங்க. தூங்குறது தப்புன்னு சொல்லிட்டு பாரு மைக் போடுறது தப்புன்னு சொல்லிட்டு பாரு வந்து கேட்பாங்க. ஆனால் வெளியே நம்ம செல்லப்பிள்ளை எஃப்ஜேவும் சபரியும் தூங்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கனிக்கு அந்த ஒரு சின்ன அட்வைஸ் தான், ரோஸ்ட் கிடையாது கனிக்கு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. வியானாக்கு செம அப்ளாஸ், சூப்பராக இருந்தது, நல்லா கேம் விளாட்றீங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாராட்டுக்கள் கொடுத்துருக்காரு விஜய் சேதுபதி அவர்கள். அடுத்து சபரி ரோஸ்ட் பண்ணியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு விஷயம்தான். அதாவது உங்கள் குரூப் மட்டும்தான் நீ வந்து பொங்கி வர, செலக்டிவ் நியாயஸ்தன் மாதிரியே சொல்லலாம். உங்கள் குரூப் மட்டும்தான் நீ பொங்கி வர, மிச்ச குரூப்புக்கு வந்து பார்த்தோன்னா நீ வரமாட்ற, நீ பாடு வந்து பார்த்தீங்கன்னா படுக்கையை போட்டு படுத்துடுற, அது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காப்புல. அப்புறம் நம்ம கம்முருதீனுக்கு அப்ரிசியேஷன், இந்த வாரம் நீங்கள் வந்து கொஞ்சம் போன வாரம் எல்லாம் இல்லாமல் நல்லா பண்ணீங்க, குட் அப்படின்னு சொல்லிட்டு அப்ரிசியேஷன், நல்ல ஒரு கிளாப்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து இது வரைக்கும் இந்த சீசனில் வெட்டி உண்டம் வீணா போன தண்டம் அப்படின்னு சொல்லி ரெண்டு உட்காந்துருக்கு. ஒன்று வந்து துஷார், இன்னொன்று அரோரா. என்ன ஆடியன்ஸ் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆடியன்ஸ் ஆடியன்ஸ் மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க போல அப்படின்ட்டு அது ஒரு கலாய் அப்படிங்கிறது தான். அப்புறம் நம்ம விக்கல்ஸ், விக்கல் சும்மா இருக்க முடியுமா? அவர் எவ்வளோ பெரிய ஆள், ரோஸ்ட் பண்ணியிருக்காப்புல. சேஃப் கேம் விளையாண்டுட்டு இருக்கீங்க நீங்கள், அடித்து பேசுங்க, நீங்கள் பேசாமல் உள்ளே உட்காந்துக்கிட்டு ஆடவும் ஆட மாட்டீங்க, என்ன பண்ணாலும் உங்களுக்கு புரியவும் மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு அடி. ஸோ விக்கல் விக்ரமுக்கு ரோஸ்ட் சின்ன ஒரு இது. பார்வதி கிட்ட நம்ம விஜயஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்கள் சூப்பராக பேசுகிறீங்க, ஷார்ப்பாக இருக்கீங்க, கிளவராக விளாட்றீங்க, சூப்பர். ஆனால் நிறைய இடத்துல அன்வான்டாக பேசுகிறீங்க, சில இடங்களில் சவுண்டாக பேசுகிறீங்க, அதை மட்டும் குறைச்சிக்கோங்க அப்படின்னா பெரிய பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை சார் அப்படி இல்லை சார்னு சொல்லி சொல்லியிருக்காங்க போல தெரியுது. உடனே உங்கள்கிட்ட என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க, உட்காருங்க பார்வதின்ட்டாராம். முடிஞ்சு. இப்போ பார்வதி மதுரக்கார கிளி சேதுபதியும் வந்து விளையாண்டுருக்கா. எப்படி சேதுபதியும் வச்சு விளையாண்டுருக்கா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எப்படி? அடுத்து அன்பு கேங் ஒரு சின்ன ரோஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அன்பு கேங்காக இருந்துட்டு போங்க, அது எல்லாம் அந்த நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணுறதுல வரக்கூடாது. அப்புறம் அண்ணன், தங்க, அப்பா, அக்காச்சி, மாமாச்சி, ஒன்று விட்டு சித்தப்பா, ஒன்று விட்டு ரெண்டு சித்தப்பா, பெரியப்பா, இந்த மாதிரிலாம் சொல்லாமல் கேம் ஆடுங்கடா அப்படின்னு சொல்லி ஒரே போர்டு மண்டையிலேயே அன்பு கேங்கு. சரியா? அதுதான் வந்து நம்ம போட்டிருக்கோம். உறவு முறையெல்லாம் கொண்டாடுங்க வரல, அதான் பிபி வெளியே பார்த்துக்கோங்க, தங்கச்சி அண்ணன்லாம் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரே போர்டாக போட்டிருக்காப்புல. அது வந்து செம்மையாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆக மொத்தம் ஃபயரில் ஃபயர். இன்னொன்று சொல்லியிருக்காரு அன்பு கேங்குக்கு, இன்னும் சொல்லுங்க பார்ப்போம், நீங்கள் ஞாபகம் இருந்தால் சொல்லுங்கள், நான் அப்புறம் சொல்கிறேன் அதை பற்றி. ஆ விஜேஎஸ் டு வினோத், என்ன ரீல்ஸ் பண்ணால் உங்களுக்கு என்னங்க, அவங்க என்னங்க பிரச்சனை? ஆ அவர் பாட்டு என்ன பண்ணிட்டு போகிறார், மார்க் பண்ணாதீங்க, மார்க் பண்ணுறீங்க, இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல உங்களுக்கு, ஏன் அதை பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி முடிஞ்சுச்சு. உங்களுக்கு ஏன் புரியல அப்படின்ட்டார். எப்படி அடியா அடி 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 சிரிச்சு வந்தா ஜல்லே அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டார் அப்படிங்கிறது தான். அப்புறம் வார்னிங், அன்பு கேங் ரோஸ்ட் கிடையாது, அன்பு கேங் வார்னிங். ஏன் நாமினேட் பண்ணும்போது ஒரே பர்சனில் பண்ணுறீங்க, ஒரே டார்கெட் பண்ணுறீங்க, ஸ்பெசிஃபிக் பர்சன் பண்ணுறீங்க. அதே மாதிரி செலக்டிவாக செலக்ட் பண்ணும் பொழுதும் நாமினேஷன்ஸில் செலக்ட் பண்ண பொழுதும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செலக்டிவாக வந்து இதுதான் இவர் தான் இவர் தான் இவர் தான் பண்ணுறீங்கல்ல, அது தப்பு. அதை உணர வைத்திருக்கிறார். நாமினேட் பண்ணும்போது நாமினேட் பண்ணாமல் இருக்கிறது, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்பையும் வந்து ஃபுல்லாக நாமினேட் பண்ணி ஒருத்தரம் கொடுக்குறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வார்ன் பண்ணியிருக்கார். Very good. Okay, so V J S வந்து வேற லெவல் பண்ணிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து விஜேஎஸ் டு எஃப்ஜே. டியூட், என்ன dude? Bigg Boss, Bigg Boss என்னடா பூ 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 பூன்னு டியூட் அப்படின்றதான்ல. நான் தான் சொல்லிட்டேன்ல டியூடுன்னு கூட கூடாது, நானே பிக் பாஸ் தான் கூப்பிட்றேன், நீ என்னடா டியூடு கீடுன்னு இருக்க, இனிமேல் பிக் பாஸ் வாயிலிருந்து வரல அப்படின்ற மாதிரி போட்டு பொழந்துட்டாரு போல தெரியுது. ம் அடுத்து இதெல்லாம் பேசி முடிச்சு அரோராக்கு ஒரு அடி. அரோரா இன்னைக்கு இன்னொரு எலிமினேஷன் இருக்கு அப்படின்னு சொல்லி அரோரா காமிச்சிருக்காங்க. அரோரா பேர் சொல்லலையா, இன்னைக்கு இன்னொரு எலிமினேஷன் இருந்துச்சு, பட் வேண்டாம் லாஸ்ட் மினிட்ல நாங்கள் வந்து அதை நீக்கிட்டோம் அப்படின்னு இருக்காரு, சொல்லியிருக்காரு ஓப்பனாகவே. அரோரா அப்படியே பார்த்துருப்பா, ஐயோ நல்ல வேலை தப்பிச்சிட்டோமா அப்படின்ற மாதிரி. ஏன்னா இன்னும் ஒரு வாரம் தானே அவளுக்கு வந்து இந்த லக்கேஜ் ஹேண்ட்பேக்லாம் வாங்கின காசு சரியாக போயிடும். ட்ரெஸ்லாம் வாங்கினால அந்த காசு கடன் அடைச்சிடலாம், அதுக்காக தான் மூஞ்சி முகரையும் பார் அப்படின்ற மாதிரி. ஆனால் உள்ளே வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா தலைவன் பிளாக் ட்ரெஸ்ஸில் வந்திருக்காப்புல விஜய் சேதுபதி. எதற்குன்னா உங்களுடைய ஒர்ஸ்ட் கேம்ல நான் அப்போஸ் பண்ணுறேன், போராட்டம் பண்ணுறேன். போராட்டம் பண்ணியிருக்காரு, உட்காந்து கத்திருக்காப்புல, உட்காந்துருக்காரு, போராட்டம் பண்ணியிருக்காரு, கை அசைஞ்சிருக்கு, சுற்றி இருக்காரு கரலா கட்ட மாதிரி கையை. So Vijay Sethupathi back to form தான். அந்த அளவுக்கு இறங்கி செய் செய் செய்ன்னு செஞ்சிருக்காரு. ஓகே, லவுட் ஸ்பீக்கர் எடுத்துட்டு வந்திருக்காரு. ஹவுஸ்மேட்ஸ் கன்ஃபியூஸ் ஆயிருக்காங்க என்னடா அப்படின்ட்டு. ஸோ பாரு திவாகர் வினோத்லேருந்து தான் ஆரம்பிச்சிருக்காரு எபிசோட. ஓகே, ஸோ அடுத்து வந்து பிளாக் வந்து போட்டு அப்போஸ் பண்ணியிருக்காரு. அப்புறம் விஜேஎஸ் டு திவாகர், என்ன ரீல்ஸ் மட்டும் பண்ணிட்டு என்ன வேற எதுவும் பண்ண வரலையா நீங்கள்? என்ன அது என்ன நீங்கள் வந்து பேசுறது? உங்ககிட்ட முன்னாடி பேச முடியலன்னா கோவலை பயந்தாங்கோலி, முன்னாடி பேசுனா வீரனா? அப்படிலாம் கிடையாது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காப்புல. ம் அடுத்து ஒரு போர்டு, அதான் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, தராதரத்தை பற்றி மீட்டர் கணக்கில் ஏதோ வச்சிருக்காராம்ப்பா அப்படின்ற மாதிரி பேசினார்ல, அதையும் பேசியிருக்காரு. ஸோ ஆக மொத்தம் திவாகருக்கு முடிஞ்சுச்சு. ஸோ இதில் வந்து ரம்யாவுக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒன்று இருக்குது, அதுதான் என்னன்னு தெரில. ஆட்டக்காரி அதுவும் இருக்கான் ரம்யாவுக்கும், பட் அது இன்னும் வரல, அது என்ன வந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். அப்புறம் கலை சேவ்டு, சி சேவ்டு என்ன ஐயோ அகோரி, ம் கலை வந்து எலிமினேட்டட் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து சேவிங் இது இதெல்லாம் வந்து அடுத்து வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.